ஹாய் மக்களே, வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸி. நாம வாழும் இந்த நீல கோணத்தில் சிறப்பம்சமே நம்ம கடல் தான். பூமியின் 71% பகுதியை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குது இந்த மாபெரும் நீரின் பிறப்பு கதை என்ன, அதன் வரலாறு எப்படி தொடங்குனுச்சுன்னு ஒரு சயின்ஸ் மூலமா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். சுமார் ஒரு 4.4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்ன பூமி ஒரு உருகிய நெருப்பு கோளமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ கடலுக்கான எந்த ஒரு சுவடுமே இல்லை. அதுக்கு பிறகு இந்த எரிமலை வெடிப்பு, வால் நட்சத்திரங்கள், இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலைகள் மாறும்போது பூமி மெல்ல குளிர்ச்சான். அதுல இருந்து வந்த நீராவி, எரிமலைகள், உமிழ்ந்த வாயுக்கள் மற்றும் விண்வெளியில் இருந்து வால் நட்சத்திரங்கள் மூலமா வந்த பனிக்கட்டிகள் தான் கடலை உருவாக்குறதுக்கு ஒரு அடிப்படையா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆண்டு பூமி தொடர்ந்து மழை நீரை சேமிச்சுக்கிட்டே இருந்துச்சா. அப்படி பெய்த மழைதான் ஆரம்ப காலத்துல அதிக அமிலத்தன்மை கொண்ட நமது பெருங்கடலா உருவாகுச்சுன்னு சொல்றாங்க. இந்த வரலாற்றுல மிக முக்கியமா ஒரு திருப்பம் உண்டு. என்ன தெரியுமா? சுமார் 3.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்ன இந்த ஆழமான கடலுக்குள்ளதான் உயிரின் முதல் துளிர் தோன்றியதுன்னு சொல்றாங்க. ஒற்றை சொல்லா சொல்லணும்னா உயிரினங்கள். கடல்ல வாழ்ந்த சயனோபாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்கள் ஒளிச்சேர்க்கை மூலமா பூமியில் ஆக்சிஜனை உருவாக்க ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்க. இதுதான் மாபெரும் ஆக்சிஜன் மயமாக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படிங்கிறாங்க. கடல் மெல்ல மெல்ல ஆக்சிஜனால நிரம்பியதும் மீன்கள், நிறைய உயிரினங்கள், தாவரங்கள், இந்த மாதிரி பல அடுக்கு உயிரினங்கள் கடலின் ஆழத்தில் பரிணமிக்க ஆரம்பிச்சுச்சுன்னு சொல்றாங்க. நிலத்தில் உயிர்கள் தோன்றுவதற்கு கடலில் உருவான இந்த ஆக்சிஜன் தான் ஆதாரம்னே சொல்றாங்கன்னு பாத்துக்கோங்களேன். வெறும் உயிரினங்கள் மட்டும் இல்ல, நமது கண்டங்கள்ல இருக்கும் வடிவமும் கடலின் வரலாற்றை பொறுத்து மாறியதுன்னு சொல்றாங்க. ஒரு காலத்தில் பாங்கியா என்ற ஒற்றை பெருகண்டம் இருந்தது. டெக்டானிக் தட்டுக்களில் அசைவால இந்த ஒற்றை கண்டம் உடைந்து இன்றைய வடிவிலான கடல்களையும் கண்டங்களையும் உருவாக்கியதுன்னு சொல்றாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்குல்ல. டைனோசர்கள் ஆண்ட காலத்திற்கு அதற்கு பிறகுதான் மெகலோட்டான் போன்ற ராட்சச சுறாக்கள் இந்த ஆழத்திற்கு நீந்தி திரிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு புவியியல் காலகட்டத்திலையும் கடல் உயிர்கோளம் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி? மனிதர்களின் வரலாறு ஆரம்பமான பின்னரும் கடல் தான் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்றாங்க. வர்த்தகம், போக்குவரத்து, உணவு என இந்த நாகரிகம் எல்லாத்துக்குமே, எல்லா வளர்ச்சிகளுக்குமே கடல் முதுகெலும்பா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. சோ அப்போ கடல்ல தான் ரொம்பவே பயணிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாம் இன்று நிலப்பரப்பில் வாழும் எல்லா உயிரினங்களை விட கடலுக்கு அடியில உள்ள உயிரினங்கள் பற்றி குறைவாகவே அறிந்திருக்கிறோம். மனிதர்கள் இன்னும் கடலின் ஆழமான பகுதிகளை முழுமையா ஆராயலன்னு சொல்றாங்க. இந்த மாபெரும் கடல் தான் பூமியின் காலநிலையை கட்டுப்படுத்துற முக்கிய சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. 4 பில்லியன் வருட வரலாற்று போல எதிர்காலத்திலும் இந்த கடலின் ஆரோக்கியம் தான் மனித இனத்தின் எதிர்காலத்தையுமே தீர்மானிக்கும்னு சொல்றாங்க. கடல்ல இந்த ஆச்சரியமான வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் செய்யுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எக்ஸி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
This video sponsored by SBO.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.